ம் ம் போறேன் ம் ம் என் தலையில இருந்து அங்க யார் எழுதா நான் போறேன் ம் போணுனா தாராளமா போலாம் என்கிட்ட ஏன் கேக்குறீங்க அப்ப நான் போறேன் சொன்னா வீட்டு விட்டு அப்படியே விட்டுருவேல ஏன் கேட்க மினிட் ஓகே வெயிட் ஏய் தெரியல சரி எங்க கிளம்பிட்டேன் ரயில்ல போறியா busல போறியால வீணா போறவங்க அப்ப வந்து கூடி போறானா எங்க அப்பா உன் மரியாதை எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத எங்க அப்பா பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது எது எக்ஸ்கியூஸ் மீ நலன் ஒன் மினிட் ஆயிடுச்சு ரெடியா யோ இரியா யாருக்கு தகுதி இல்ல உங்க அப்பனுக்கு தாண்டி தகுதி இல்ல ஏண்டி லவ் பண்ணும்போது ஒரு வாட்டி நைட் உங்க வீட்டுக்கு வந்தேனே உங்க அப்பா என்ன கட்டி வச்சு ஊரி ஊரின் ஊரிக்கல ஏய் நீ அடி வாங்குனதுக்கும் என் ஃபேமிலிய தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் ஆ தெரியுதா நல்லா தெரியுதுப்பா மியூட்ல போட்டு சண்டை போடுங்க யோ இரியா அடுத்தவங்க வீட்டில் சண்டை போட்டுட்டே இருக்காங்க வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க வெக்கமா இல்ல. உன்னை இன்னைக்கு எனக்கு மீட்டிங் வைக்க சொன்னது. நலன் நான் மேனேஜர். டேய் டேரியுண்டா. என்ன இப்ப பேரை சொல்லி கிட்டேனுமா? ஹேய் முதல்ல மூடிட்டே கேடி பேசுறா. கட்டிங் மூடிட்டு பேசவா வா. மூடிட்டு பேசணுமா? ஹேய் நீதி நீ பேசின பேச்செல்லாம் மறந்துட்டியா? எப்படி இன்னும் நான் இங்க இருக்கணும் நீ சொல்ற. அப்படி வெக்கமான சூடு சொன்ன கேட்டே தான் எனக்கு இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓ அப்ப வெக்கமான சூடு சொன்னலாம் தான் இத்தனை நாள் இந்த வீட்ல இருந்தியா? ஏய் இந்த வீட்ல நீ இல்லன்னு யார் ரியல்டா கூட்டிக்கலனா கிளம்பி போயிட்டே இரு அதானே நான் கிளம்பின உடனே உன் எக்ஸ் கூட்டிட்டு வந்து கூத்தும் கும்மாலும் ஜாலியா இருக்கலாம் அதானே உன் பிளான் ஓ போறேன் போறேன்னு சொல்றலே தவிர கிளம்ப மாட்டறாலே என்னடா போறேன் போறேன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கே இருக்காலே போய் தொலைய மாட்டீங்களாலே அதானே யோசிக்கிற என்ன கண்டுபிடிச்சா ஏய் எனக்கு உங்க கிட்ட பிடிக்காத விஷயமே இதுதான் அது எப்படி நான் பண்ணாத ஒரு விஷயத்தை நான்தான் பண்ணுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு போறேன் ஏய் இந்த சீன் கிரியேட் பண்ற வேலை உங்க அம்மா சிவகாமி கிட்ட தான் கத்துக்கணும் ஹே யூ ப்ளடி எங்க அம்மா பேர் சொல்லி கூப்பிடுற ஏண்டி லவ் பண்றப்போ என்ன சொன்னே உங்க அம்மா எனக்கு அத்தை இல்லடா அம்மா மாறிடா அப்படின அம்மா மாறி என்னடா அம்மாவே தான்டா ஏய் எதுக்குடா அம்மாவா இருக்கணும் அவங்க எனக்கு குழந்தைடா நான் தான்டா உங்களுக்கு அம்மான்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டினேடி ஆமா உங்க அம்மா மட்டும் என்ன

மாப்ளே நீ என்ன ஊடு கட்டி குடம்படுத்தும் தெரியும்டி நீ இந்த மாதிரி வந்து நிப்பேன்னு ஏய் நீ என்ன டிவோர்ஸ் வேறுன்னு கேக்குறது நான் சொல்றேன் ஜனவரி தேர்ட்டி ஃபிஃப்ட் வந்து உனக்கு எனக்கு டிவோஸ் ஓ அப்ப டிவோர்ஸ் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டியா ஏய் மெண்டலு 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 இப்ப நீதான்டி டிவோஸ் வரும்னு கேட்டேன் நான் அப்படிதான் உனக்கு எங்க போச்சு புத்தி